விஜய் பாலன் நோ ஓட ஓட நீ வேக எங்கள் டீமுக்கு வேண்டாம், எங்கள் டீமுக்கு நாங்கள் வெறுப்பால் ஐயா, நாங்கள் ஐயோ ஓட ஓட என்னதுங்க? நோ ஓட ஓட நீங்கள் வாங்க எங்கள் டீமுக்கு, நாங்கள் வர வர வெறுப்ப ஐயோ ஓட ஓட விருப்பலியா? ரவி பாரதி அவர்கள் தான் டீமுக்கு ஊக்கம் அளித்தது. பாரதிமாவா? பாரதிமாவா? பாட்டு பாடுறீங்களா? முடியல. பாட்டு பாடுறீங்களா? முடியல. அப்படியே ஓடி போயிடுங்க, அப்படியே ஓடி போயிடுங்க. மகாகவி பாரதி அண்ணே, ரவி அண்ணே, நான் எந்த தப்பும் பண்ணலை. முரளிவேலன், வானத்தை போல படத்தில் வரும் பாடல்கள் அனைத்தும் சூப்பர். அனைத்து பாடல்களும் ரசித்து கேட்கக்கூடியவை. ஆமாங்க, அழகா இருக்குங்க, சூப்பராக இருக்காங்க. கார்த்திகேயன் மனோ வாங்க, லைக் போட்டேன். கார்த்திகேயன் மனோவை யாரும் கூப்பிடலையா? இப்போ நான் படிக்கிறவங்க எல்லாருமே தொடர்ந்து நம்மளோட சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுறவங்க நம்மளோட நண்பர்கள். அது வந்து நம்ம முரளிவேலன் ஸ்க்ரீன் பிரிண்டிங் அவங்களா இருக்கட்டும், இல்லை கார்த்திகேயன் மனோவாக இருக்கட்டும், இவங்களாம் தொடர்ந்து வரவங்க. அவங்களெல்லாம் யாரும் கூப்பிடலையா? கார்த்திகேயன் மனோ, எனக்கு ஒரு தோசை கண்டிப்பாக வேணும். கண்டிப்பாக கொடுத்துடலாங்க. தோசை தானேங்க, கொடுக்கலாங்க. டீ பார்சலில் வந்துட்டுருக்குங்க எங்களுக்கெல்லாம். ஒரு நண்பர் சுதா தோழர் வந்து டீ பார்சல் பண்ணி நம்ம லைவுக்கு அனுப்பிட்டு இருக்காங்க. நீங்கள் இருந்தீங்கன்னா டீ குடிச்சிட்டு போயிடலாம். விஜய் பாலன், தங்கராஜன் நல்லா அடி கொடுக்குறேன். தியாகராஜனுங்க, தங்கராஜன் இல்லை, தியாகராஜன் நல்லா அடி கொடுக்குறேன். மகாகவி பாரதி தியாகராஜன் ப்ரோ. பாரதிமா, கார்த்திகேயன் மற்றும் முரளிவேலன் வணக்கம். முகமது அக்கா ராமேஸ்வரம். யாருங்க ராமேஸ்வரம்? நீங்களாங்க? நீங்களா ராமேஸ்வரம்? எத்தனை டீம் வந்தாலும் என் சகோதரி தான் தலைமை. தலைமையெல்லாம் வேணாங்க. அதாவது என் தொண்டர்கள்லாம் இல்லாமல் ஏதுங்க தலைமை? மக்கள் இல்லாமல் ஏதுங்க கட்சி? மக்கள் இல்லாமல் என்னங்க கட்சி? என் அன்பு அக்கா லதா அவர்களே, நேரில் நான் எல்லாத்துக்கும் திருக்கை பாரவா திருக்கை பாரவார் தான் அக்கா. அக்கா தியாகராஜன் ஏன் அப்படி பேசுறீங்க? நான் சொல்லியிருக்கேன்ல அந்த மாதிரி பேசக்கூடாது சொல்லிட்டு. நீங்கள் சீக்கிரமாக நலமாயிடுவீங்க, சூப்பராக நடப்பீங்க. நீங்கள் நடந்து வந்து நம்ம எல்லாம் மீட் பண்ணும்போது நீங்கள் நடந்து தான் வருவீங்க பாருங்கள். நான் சொன்ன மாதிரி நீங்கள் முயற்சி பண்ணுங்க தியாகராஜன். நீங்கள் தொடர்ந்து முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கணும். Mahakavi Bharathi always welcome our team. Vijay Balan, Mano bro welcome to my family and team. Unmarried association membership வாங்க.
உங்களுக்கு பொங்கலுக்கு 2000 தான். ஏங்க யாரை கேட்டுங்க? பிரவீனுக்கு தெரியுமாங்க இந்த விஷயம்? பொங்கலுக்கு 2000 தரோன்னு அசால்ட்டாக சொல்லிட்டீங்க. பிரவீனுக்கு தெரியுமாங்க? பாரதிமாக்கு தெரியுமா? யாருமே கேட்காம சொல்லிட்டீங்க. நீங்கள் சொல்லிட்டு ஓடி போயிடுவீங்க. அவங்க 2 பேர் தாங்க தொடர்ந்து லைவுக்கு வருவாங்க. பாரதிமா அக்கா சாப்பிட்டியா? அக்கு ஐடி பேர். சாப்பிட்டேங்க. கார்த்திகேயன் மனோ ஹாய் மகாகவி. ஓட ஓட என் டீமுக்கு வந்தால் எல்லாருக்கும் ஃப்ரீ டீ. இது கூட பரவாயில்லங்க ஃப்ரீ டீ. ஆனால் 2000 தரேன்னு சொன்னீங்களே பொங்கலுக்கு, என்னங்க இது? முகமது சூப்பர் சூப்பர் அக்கா. விஜய் பாலன் பாரதி இருக்கிற வர என் டீமுக்கு எலிஃபண்ட் பவரா? என் அன்பு அக்கா லதா அவர்களே ஓகே அக்கா. ஓகேங்க, நன்றிங்க. முரளிவேலன் 2004இல் வானத்தை போல படம் வந்தது என்று நினைக்கிறேன். இன்றும் என் கம்ப்யூட்டரில் அந்த படம் உள்ளது. சூப்பருங்க, நல்ல படங்க அது, அழகான தகவலுங்க. Karthikeyan Mano hi Balan. Vijay Balan hi Mano bro, சாப்பிட்டீங்களா? மகாகவி பாரதி ஹாய் கார்த்திகேயன் அக்கா, your voice super, நன்றிங்க. அக்கு புதுசாக வந்திருக்கீங்க, ப்ளீஸ் நம்ம வீடியோஸ் போய் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க, மகிழ்ச்சிங்க நீங்கள் நம்ம லைவ்ல வந்ததுக்கு. முரளி வேலன்ஸ் மகாகவி பாரதிக்கு மாலை வணக்கம். என் அன்பு அக்கா லதா அவர்களை நான் முயற்சிக்கிறேன் அக்கா, நீங்கள் சூப்பராக ஆயிடுவீங்க தியாகராஜன். நீங்கள் தொடர்ந்து முயற்சி பண்ணுங்கள், பிசியோ பண்ணுங்கள். என்ன பண்ணாலும் நாம் நினச்சதை மட்டும்தான் நம்மளோட உடல் கேட்கும். நாம் வந்து எழுந்துரு, கை எழுந்துரு அப்படின்னா தான் நம்ம கை எழுந்துரும். கை தூக்கு அப்படின்னா தான் நம்ம கை தூக்கும். கால் தூக்கு அப்படின்னா தான் நம்ம கால் தூக்கும். ஸோ நம்ம முயற்சிக்கிறது மட்டும்தான் நடக்கும், என்ன மாத்திரை மருந்து நம்ம சாப்பிட்டாலும். ஸோ நீங்கள் முயற்சி பண்ணி சீக்கிரமாக நீங்கள் நல்லா நடப்பீங்க தியாகராஜன். வாழ்த்துக்கள் உங்களுக்கு. மகாகவி பாரதி வணக்கம் வணக்கம் சகோக்களே. ரகுபதி ஹாய் மேம், டீ சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேங்க, டீ சாப்பிட்டாச்சுங்க. வந்துட்டே இருக்கு, இன்னொரு டீ வருதுங்க லைவ்ல. ஓட ஓட ஸ்டார்ட் ஓட்டிங். உங்களுக்கு ஒரு